இன்னைக்கு match number 1, Konark Suryas versus Manipal Tigers. செம்ம பால், நல்ல ஸ்டார்ட். இறங்கி வந்திருக்கார் ராயுடு. மிட் ஆஃப் கிளியர் பண்ணியாச்சு. First show of intent. இந்த முறை ஆஃப் சைட்ல பெரிய கேப் இருந்துச்சு, அதை பிக் பண்ணிட்டாரு.
எப்பா என்ன ஷாட்டுப்பா, அசால்ட் ஆறுமுகமா தட்டினாரு ஆன் டிரைவ். இது எப்பவுமே கிரிக்கெட்ல ரொம்ப டிஃபிகல்ட் ஷாட்.
அவர் ஃபிட்டா இருப்பாருன்னு. டைமிங் இல்ல, mid off, easy catch. Ambati Rayudu போன ஓவர் அடிச்ச மாதிரியே இன்னொரு பவுண்டரி அடிக்க பார்த்தாரு. பந்து ரொம்ப மெதுவா வந்துச்சு, டைமிங் சுத்தமா இல்ல, நல்ல கேட்ச் பிடிச்சிருக்காரு.
Ambati Rayudu goes for 8, 14 for 1 Konark Suryas. ஜோத்பூர்ல ஒரு தெலுங்கு டூயட்டா?
சிக்ஸ், முதல் சிக்ஸ். லெஜெண்ட்ஸ் லீக் கிரிக்கெட்டோட இந்த எடிஷன்ல முதல் சிக்ஸ் பில்லி பவுடன். ஆனா முத தடவை ஒரு பேட்டர் வந்து பால் ஸ்டம்ப்ல பட்டுச்சுன்னாரு, ஒரு கீப்பர் இல்லன்னாரு.
அவுட்டு Out out out.
Out.
இன்னைக்கு கோனார்க் சூர்யாஸ் ஒரு வேண்டுதலோட வந்திருக்காங்க. எங்க நாங்க அடிச்சாலும் கேட்ச் ஹர்பஜன் சிங் கிட்ட தான் கொடுப்போம். ஏன்னா அவருக்கு ஒரு கேப்டனா நாங்க மரியாதை செலுத்துறோம். 20 for 2.
ரிச்சர்ட் லெவி வெளியேறுகிறார்.
போடு, செம ஷாட். இது சேஃப். இந்த மாதிரி ஆடுறது சேஃபான ஒரு ஷாட் மொத்தம்.
மறுபடியும் பக்காவான shot, super placement on the rise. தடுக்க முடியுமா? தடுக்க முடியல. டைமிங் இல்ல, அவுட்டு. இன்னொரு காட் டிஸ்மிசல். இந்த முறை அவுட் ஆனது அதிரடி மன்னனான கெவின் ஒப்ராயன். நல்ல ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட், கரெக்டான இடத்துல வச்சிருந்தாங்க. பேட்டோட உள்பகுதியில பட்டுச்சு.
கோனார்க் சூர்யாஸ் ஒரு இக்கட்டான நிலைமை இருக்காங்க. கெவின் ஓபிரைன் 6க்கு அவுட்டு, 28 for 3.
நீங்க லெஜெண்ட்ஸ்னா அவுட் அங்க காலி. பியூட்டிஃபுல்லா போட்டாரு. பால் லைன்லயே இறங்கல, ஸ்ட்ரெயிட்டா இறங்கினாரு. And Abraham strikes.
But batter Dilshan Munaweera 11க்கு காலி, 32 for 4.
நல்லா ரிஸ்ட் அந்த ஷாட்ல பவுண்டரி.
பவுண்டரி. ரொம்ப ஸ்கொயரா இருந்தார் அந்த ஃபைன் லெக் ஃபீல்டர். போல்டு. அவ்வளவா பவுன்ஸ் இல்ல விக்கெட்லன்றப்போ நீங்க நிறைய தடவை முன்னாடி விளையாடணும், பின்னாடி நின்று ஒரு தவறு இருந்துச்சு.
அஞ்சாவது விக்கெட்டும் காலி. Konark Suryas. Irfan Pathan goes for 18. போட பார்த்தல, ஐயோ நேர கையில போ.
பெரிய ஷாட் பார்த்தேன், சூப்பர் கேட்ச், பிரமாதமான கேட்ச் பிடிக்கப்பட்டிருக்கு லாங் ஆஃப்ல.
அருமையா கிரவுண்ட் கவர் பண்ணாரு. Super catch Yusuf Pathan. 3 dot பாலுக்கு அப்புறம் பெரிய ஷாட் ஆட வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு.
இப்போ ஆறாவது விக்கெட்டும் காலி. 60 for 6 Konark Suryas.
பிஷ்ணோயை பொறுத்த வரைக்கும் அவர் ஐபிஎல் ஆடி இருக்காரு, ஆர்சிபிக்கு ஆடி இருக்காரு.
அவங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன் ரீப்ளேல. திருப்பியும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு பார்க்குறாரு. அவுட்டுங்க, அவுட்டுங்க, பிளம் அவுட்டுங்க.
ஆமாங்க, ரொம்ப புவர் கிரிக்கெட்டுக்கு இன்னொரு விக்கெட் போயிருக்கு. Impact player without an impact Cottrell.
Bishnoi impact சப்ஸ்டியூட்டா வந்து எதுவும் பண்ணல. 3க்கு காலி. கரெக்ட். செம ஷாட்டு. 6 போகுமா? 6 தான் போயிருக்கு. அப்பா ஃபைனலா ஒரு பவுண்டரி வந்திருக்கு அண்ட் ஒரு 6ம் கூட.
ஆஹா, ராஸ் டெய்லர் மேனுஃபேக்சர் பண்ணுவாருங்க ஷார்ட்ஸை. ஒரு யார்க்கிங் லெங்த் அங்க boundary, lucky boundary, inside edge பயங்கரமா சுத்தினாரு.
பட் அது தவிர வேற யாருமே அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணல. ஆஹா, கடாசி இருக்காரு. டிஸ்டன்ஸ் கிடைக்குமா? இல்ல, நேரா கையில தான் இன்ஃபேக்ட் போயிருக்கு. நல்ல கேட்ச் அங்க ஏப்ரஹாம் நினைக்கிறேன். அனுரீத் சிங் பவுண்டரியோட ஆரம்பிச்சாரு, ஒரு விக்கெட்டோட முடிச்சிருக்காரு நானி.
டெய்லர் ரொம்ப sedate innings, 14 off 28, 87 for 8. Boundary beautifully played. நல்ல ஒரு இன்னோவேஷன் அங்க வினய்குமார். ஹைட்ல போயிருக்கு. சிக்ஸுங்க. அப்பா, என்னது வினய்குமார் பயங்கரமா ப்ரமோஷன் கேட்கறாரு போல இருக்கு இந்த இன்னிங்ஸை வச்சு. நீங்களாம் என்ன பண்ணிருந்தீங்க முன்னாடி போயிட்டு அப்படின்றாரு.
ஐயோ, ஜஸ்ட் மிஸ். ஆஹா, இந்த வாட்டி ராபின் உத்தப்பா விட்டாரு. லாஸ்ட் பால் இந்த வாட்டி பெட்டர் யாக்கர். டைமிங் அந்த அளவுக்கு இல்ல. 2 ரன் ஓடுவாங்களா இல்லாட்டி ஒரு ரன்னா? ரன் அவுட்டா? ரன் அவுட் தான். ஸோ ஒரு ரன் தான் கிடைக்கும்.
ஷூராவே அப் ஃப்ரண்ட் ஏர்லி விக்கெட்ஸ் எடுத்தாங்கன்னா ஃபைட் பண்ணலாம் ஷூராவே. ஏன்னா இப்போ நீங்க மணிப்பால் அவுட், இது மணிப்பால் டைகர்ஸோடைய ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மெயினாக போலிங் தான். உத்தப்பா இருக்காரு, அவரு நல்லா ஸ்ட்ரைக் பண்ணுவார். பட் இருந்தால் கூட இவங்களுக்கும் போலிங் வந்து நல்லா இருக்கு. வினய் குமார் அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி relatively young compare to others.
Manipal Tigers defending champions 105 அவங்களோட 20 ஓவர்ல அடிச்சாகணும். பிலோ பார் ஸ்கோர் தான். பட் ஃபைட் பண்ணுவாங்களா இல்லையாண்டு பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
ரமேஷ், நான் போன வருஷம் மணிப்பால் டைகர்ஸ் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் ராபின் உத்தப்பா. டீமோட பாதி ரன்ஸ் அவர் மட்டுமே அடிப்பார். அந்த லெவல் ஃபார்ம்ல இருந்தாரு. அவர் கூட சாலமன் மிரே, முன்னாள் ஜிம்பாப்வே பிளேயர். எடுத்தோன்னே ஸ்பின்ல இருந்து அட்டாக் பண்றாங்க ராபின் உத்தப்பா. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போட்டால் அவர் நடந்து நடந்து வந்து அடிப்பாரு. அவுட்டு. விக்கெட்ஸ் எடுக்கணும்னு உடனே விக்கெட் எடுத்துட்டாரே ரமேஷ்னா. செம பால். ராபின் உத்தப்பா இறங்கி வருவாருன்றத கணிச்சு போட்டாரா தெரியல, ஒரு நல்லா சொருகினாரு. பீட்டன், மிடில் ஸ்டம்ப் லைட்டா சாஞ்சிருக்கு. இது பெரிய ப்ளோ மணிப்பால் டைகர்ஸுக்கு.
நல்லா ஃபைட் பண்ணலான்னு 0 for 1 Uthappa gone for 0.
இப்போ திடீர்னு ஒரு ஃபைட்டிங் ஸ்கோர் மாதிரி தெரியுது. ஃபைட் பண்றாங்க, ஈஸியா விட போறது கிடையாது. வினய் குமார் அவரும் வந்து ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. Solomon Mire out, played on.
So Mire காலி, ரெண்டாவது விக்கெட்டு 4 for 2 out. காலி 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 காலி. பட்டோன்னே தெரிஞ்சு போச்சு. பில்லி போர்டு நார்மலாக டான்ஸ் ஆடி கொடுப்பாரு, ஆனால் அது 4க்கு தான்.
Out the decision umpire Billy Bowden கூட இர்ஃபான் பட்டான். 4க்கு 3 இக்கட்டான நிலைமையில இப்ப இருக்காங்க Manipal Tigers. Manoj Tiwary gone for 2.
ஆனா இது வந்து ஏர்லி டேஸ். இப்போ எல்லா டீம்ஸுக்குமே ஆஹா ஒரு கிஃப்ட், நல்ல கேட்சுங்க, பியூட்டிஃபுல் கேட்ச், பிரமாதமான கேட்ச். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஷோராகவே அவரை தாண்டி தான் பவுண்டரி போகும்னு நினைச்சோம். ஃபுல் டாஸ் ஒரு கிஃப்ட் மாதிரி இருந்தது.
சௌரவ் திவாரி 5 ரன்னுக்கு காலி, 14க்கு 4. அண்ட் அந்த இன்டோர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், செம ஷாட் இது. ஃபைனலாக ஒரு பவுண்டரிங்க. கரெக்டு.
ஒரு மாதிரி ஸ்லோ ஆச்சு. என்னங்க இன்னொன்னு காலிங்க, இன்னொரு விக்கெட்டு. அதாவது பெரிய ஷாட் ஆடணும், ஒரு மாதிரி ரன் ரேட்டை ஏற்றணும்னு நினைக்கும் போது ஒரு பிக் ஷாட் ஆடி காலி.
ஏஞ்சலோ பெரேரா 5க்கு காலி, 21 for 5.
ஐபிஎல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் வந்து லெஜெண்ட்ஸுக்கு வரத்துக்கு ஒரு காட்டன் போல்டா கானுங்க. பால் கொஞ்சம் ஹோல்ட் ஆகி வந்தது, பட் பிரில்லியன்ட், நல்ல ஒரு கேட்ச் இது காட்டன் போல்டு.
ஆறாவது விக்கெட்டு காலி, 38 for 6 Manipal Tigers. In fact எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கேல்கட்டாலாம் ஸ்டீவா வந்து ஒரு ஆஹா நானி நீ கேட்ட அந்த 6 வந்திருக்கா, ஒட்டகத்தை கட்டிக்கோவா, எஸ் பா எஸ். ரொம்ப நேரம் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்த மாதிரி ஒரு சிக்ஸர், அட்டகாசமான சிக்ஸர் லாங் ஆன் மெல்ல ஏப்ரஹாம்.
கொஞ்சம் கஷ்டமாக்கும். நல்ல ஷாட் இது, பவுண்டரி கிடைக்கும். ஆஹா, டான் கிறிஸ்டியன் இங்க நம்பிக்கை கொடுக்குறாரு.
அதான் வருது அப்படின்னாரு. கொஞ்சம் short, leg side, super shot, boundary கிடைச்சிருக்கு. ஈக்குவேஷன் இன்னும் கொஞ்சம் நெருக்கமா வருது. இதோ பில்லி பவுடனோட சிக்னேச்சர்.
கொஞ்சம் லோ டவுன் தான் ஆயிருக்கு. கடாசி இருக்காரு, செம்ம ஷாட் இது, 6 கண்டிப்பா கிடைக்கும். ஆஹா, ஃபைனலா ஏப்ராம் அந்த ஒரு ஷாக்கிள்ஸை பிரேக் பண்ணியிருக்காரு. ஒரு தேவையான 6 கரெக்டான டைம்ல வந்திருக்கு முத்து.
அவுட்டு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இந்த பார்ட்னர்ஷிப் முடிவுக்கு வந்திருக்கு. வினய் குமார் எடுத்து கொடுத்திருக்காரு இந்த விக்கெட்டை. டான் கிறிஸ்டியன் செம்ம இன்னிங்ஸ் விளையாடினாரு. ஆனா இப்போதைக்கு வெளியேற வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. ஈஸி கேட்ச் இர்ஃபான் பட்டானுக்கு.
வினய்குமார் மறுபடியும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிராம்ப் பண்ணாரு, ஃபாலோ பண்ணாரு டான் கிறிஸ்டியனை, இறங்கி வந்து ஆஃப் சைட்ல. பட் நல்ல கேட்ச் கேப்டன் கிட்ட இருந்து ஒரு தேவையான விக்கெட்டு. லைட்டா ப்ரெஷர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் டான் கிறிஸ்டியன் நல்லா ஹோப்பை கொடுத்தாரு. பட் அவரு இப்போ நடைய கட்டுறாருங்க. டான் கிறிஸ்டியன் 30க்கு அவுட், 85 for 7.
அனுரீத் அப்ரஹாம் ஏங்க அடிக்கணும், நானே அடிக்கிறேன்னு அடிச்சிருக்காரு. இது நம்ம ஸ்கிரிப்ட்லயே இல்லையே. முதல் பால் இந்த ஓவர்ல, முதல் லீகல் பால் மிட் விக்கெட் மேல 6 போயிருக்கு. 1 பால் 3. ஹைட் நிறைய இருக்கு, டிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கா? பிடிச்சிட்டாரா? என்ன கேட்ச், என்ன கேட்ச்! ஒரு பால் 3 ரன். சரி, அவர் கேட்சை விட்டுருவாங்க, 2 ரன் ஓடிடுவாங்க, சூப்பர் ஓவர் நினைச்சா இல்ல. பிரமாதமான கேட்ச் இது, எந்த லெவல்லையும் பிரமாதமான கேட்ச். லெஜெண்ட்ஸ் லீக் தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரிட்டையர்டு கிரிக்கெட்டர்ஸ் விளையாடுறாங்க. பட் அந்த ஃபீல்டிங்கை பாருங்க. இதை பார்க்கும்போது ரிட்டையர்டு கிரிக்கெட்டர்ஸ் சொல்ல முடியுமா? அம்பாட்டி ராயுடு ஒரு ஸ்டன்னர் புடிச்சிருக்காரு. கடைசியில ஒடிஷா இந்த மேட்சை ஜெயிச்சிருக்காங்க. மணிப்பால் டைகர்ஸ் அவங்க கைக்கு வந்த மேட்ச் இப்ப கையை விட்டு போயிருக்கு. What a moment. ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாங்க மணிப்பால் டைகர்ஸ். ஓவராலா போட்டியில் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். 104 ரன்கள் அடிச்சாங்க Konark Surya's Odisha. Irfan Pathan top scorer 18, Abraham 2 wicket, Anureet 2 wicket. Manipal Tigers 102, 2 run வித்தியாசத்துல மேட்ச் கையை விட்டு போயிருக்கு. ஏப்ரஹாம் 34 ரன் அடிச்சாரு. தில்ஷன் 2 விக்கெட், வினய் 2 விக்கெட், நதீம் 2 விக்கெட்.